வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற சிறப்பு விருந்தினர் மருதநாட்டு மக்கள் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு panai_rajkumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கண்ணே. வணக்கம் தோழர்.
முக்கியமா அந்த குறிப்பாக மாரி செல்வராஜுடைய படங்கள் வருகிற போதெல்லாம் ஏதாவது ஒரு ஏதா கருத்தியல் தளத்திலேயோ அறிவியல் தளத்திலேயோ அல்லது வெகுஜன மத்தியத்திலேயோ ஏதாவது ஒரு சர்ச்சை ஏற்பட்டு இருக்குது. அந்த அளவு பார்த்தீங்கன்னா மாமன்னன் படம் ரிலீஸ்க்கு முன்பே பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மாவட்டம் முழுக்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு சின்ன கொந்தளிப்பு இருந்தது. அந்த படத்துக்கு எதிரான விமர்சனம் இருந்தது. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா தேவர் மகன் அந்த படத்தை சொல்லி அந்த ஆடியோ லாஞ்சில் மாரி செல்வராஜ் பேசின விஷயம் ஒரு பெரும் பேசுபொருளாக மாறிச்சு. ஆனால் படம் வெளிவந்து விட்டது. நானும் பார்த்து விட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்படியான ஒரு ஒடுக்கப்பட்டவருடைய வாழ்வியல பேசும்போதெல்லாம் ஒரு கொந்தளிப்பு, ஒரு சர்ச்சை உருவாதான் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கி மாமன் படத்தை நானும் இன்றைக்கி திரையில் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அவனுடைய வாழ்க்கை முறையை படமாக்கும் பொழுதெல்லாம் மாரி செல்வராஜ் போன்றவுடைய இயக்குநர்களுக்கு நிறைய நெருக்கடி வர்றது ஒரு வழக்கமாகவே தமிழ்நாட்டில் இருக்குது. அதிலும் குறிப்பாக மாரி செல்வராஜ் அவருடைய படைப்பு இந்த மூன்று படங்களையும் பார்த்தா எந்த ஒரு ஜாதியும் அவரை இழிவாகவோ உயர்த்தியோ அவர் காமிச்சதா ஒரு காட்சி கூட சொல்ல முடியாது. இருந்த போதிலும் இந்த மாமன்னனுடைய ஆடியோ லான்ச்சில் அவர் பேசும்போது தேவர் மட ப தேவர் மகன் படத்துடைய கம்பேர் பண்ணி அவர் பேசுகிற பெரிய சர்ச்சையாக அன்றைக்கி தமிழ்நாட்டில் பேசுகிறாங்க. அவர் பேசின ஆடியோ மறுபடியும் மறுபடியும் கூட அவங்க கேட்கட்டும். அவருடைய வலியும் ஒரு ஆதங்கத்தையும் தான் அவர் வெளிப்படுத்தினார் தவிர இதை யாரையும் உயர்த்தியோ தாழ்த்தியோ பேச. அந்த படம் வந்த காலகட்டத்தில் உண்மையாகவே ஜாதி கலவரங்கள், ஜாதிய மோதல்கள், ஏற்றத்தாழ்வுகள் அதிகமானதை யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா இப்போ அந்த அந்த காலகட்டத்தில் அந்த படத்துக்கு முன்னும் பின்னும் கூட பிரிச்சுக்கலாம்,
தேவர் மகனுக்கு முன் தேவர் மகனுக்கு பின்னு பிரிச்சுக்கலாமா?
அப்படியே கூட பிரிச்சுக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவர் மகன் படம் வர்றதுக்கு முன்னாடி வெளிப்படையாக ஜாதிய மோதல்கள் இல்லாத அந்த காலகட்டத்தில் இந்த படத்துக்கு பிறகு பிறகு இன்னும் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு ஒரு தேநீர் கடையில் கூட அந்த தேவர் மகன் பாடலை இப்போ சவுண்டாக வச்சு ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் வர இடங்கள்ல இந்த மாதிரி சண்டைகள் நடந்திருக்கு. நாங்கள் நேரடியாக அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
இல்ல, ஏன் அதை நான் குறிக்கிறேன்னா, கதைப்படி பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வந்து ஒரு தேவர் சமூகத்தில் நடக்கிற ஒரு பங்காளி சண்டை, அதுல வந்து ஒரு ஜாதியை உயர்த்தி ஒரு ஜாதி பார்க்கவே இல்லை.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது எப்படி அப்படி
இது போன்ற காரணங்களை முக்குலத்தோர் சமூக தலைவர்களும் இளைஞர்களும் பேசிகிட்டு இருக்காங்க. இது எங்களுக்குள்ள நடக்கிற சண்டை, குடும்ப சண்டை, இதில் எங்கே இருக்குது ஜாதியை, நாங்கள் எந்த யாரை இழிவாக பேசணும்னு சொல்கிறாங்க. அந்த படத்தில் இருக்க ஒவ்வொரு காட்சிகளும் எளிய மக்கள் வந்து அவர் சட்டை இல்லாமல் இருக்கிறது, அவர் தேவர் வர நேரத்தில் எந்திரிச்சு கும்பிடுறது, இதை அவங்கள எளிமையாகவே காமிக்கிறதுல என்ன பெருமை இருக்குது? இதில் இப்போ இது இது அவங்க எளிவாக தெரியலையா? அப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் பின்தங்கி தினக்கூலிக்கு போய் இருக்கக்கூடிய சமூக மக்கள் எளிமையாக இருக்கிறாங்க. அவங்கள இன்னும் எளிமையாகவும் அடிமையாகவும் அவங்க வர நேரத்தில் துண்டு எடுத்து கையில் வைக்கிறது, இது ஒரு காட்சிகள்லாம் தேவர் மகன் படத்தில் இருக்குது. இதை இதை விட ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா அந்த பாடலில் அந்த பாடத்தை போட்டி பாடி பண்ண பாடலில் தேவர் காலடி மண்ணுன்ற பாட்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஜாதிய மோதலையும் உண்டாக்குச்சு.
ஆமா,
இதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த தாக்கத்தை மாரி செல்வராஜ் உணர்ந்திருக்கிறாரு. அவருக்கே நேரடியாக கமல் நம்ம அந்த இயக்குனர் நடிகர் கமலுக்கே ஒரு ஒரு கடிதம் எழுதுனதா அதில் சொல்கிறார்.
இல்ல அந்த காலகட்டத்திலேயே அந்த காலகட்டத்திலே எழுதியிருக்காரு.
அந்த காலகட்டத்திலேயே எழுதுனதா சொல்கிறார். இப்போ அதுக்கு அவர் பதில் அளிச்சிருக்காருன்ற விஷயத்தையும் சொல்கிறார். இப்படி சம்மந்தப்பட்ட ஒரு க நடிகர் கமலஹாசனும் அந்த படத்தை இயக்கியிருக்காரு, தயாரிப்பாளரும் அவர் தான். அவர் அந்த ஆடியோ லான்ச்சில் சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு அழைச்சிருக்கிறாங்க. அவர் முன்னாலே பேசிட்டாரு வச்சுட்டாரு, எங்கள் தேவரை இழிவாக பேசிட்டாருன்னு சொல்லி இந்த சமூக இளைஞர்களும் முக்குலத்தோர் சமூக தலைவர்களும் பேசுகிறாங்க. இப்போ அவர் கமல் இல்லாத இடத்துல பேசுறது நல்லதா? அவர் இருக்கையிலேயே இந்த படம் எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது.
இல்ல, தாக்கம்ன்ற சொல்ல தாண்டி அவர் என்ன ஒரு வார்த்தை பயன்படுத்தினா மனப்பிறழ்வுங்கிறாரு. அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை விட ஒரு அதோட ஒரு உச்சமான ஒரு வார்த்தை.
ம் ம் ஆமாம், என்னை பாதிச்ச விஷயத்த, எனக்கு பட்ட காயத்தை, வலிய வேதனையை நான் தான் உணர்ந்திருக்க முடியும். இதை என்னால் தான் அதை உணர முடியும். இப்போ அது நீங்கள் உங்களுக்கு காயம் பட்டதை என்னால் தான் சொல்ல முடியும். நான் பட்ட வலியும் வேதனையும் என்னால் தான் உணர்ந்திருக்க முடியும். அதனால் என்னுடைய அது அது வந்து வெளிப்பாடு தான். இது என்னுடைய ஆதங்கமும் அவர் நீங்கள் அவர் அந்த ஜாதியை எண்ணத்தை பார்க்குறவங்க அவர் பேசின உரையாடலை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி அப்படி எடுத்துக்கிட்டதுனால தான் படம் வெளிவரதுக்கு முன்னாடியே கதை எப்படி இருக்குது, இது கதை எங்கே போகுது, யாரை பற்றி சொல்ல வருது, இது எதுவுமே தெரியாமல் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் சுவரொட்டிகள் நம்ம பார்த்துருப்போம், முக்குளத்து இயக்கங்களை பார்த்துருக்கோம்.
ஆமா
சில இயக்கங்கள் வந்து தன்னுடைய இயக்க வளர்ச்சிக்காக தற்பெருமைக்காக பண்ணுறாங்க. இதில் பெரிய ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா மூத்த இந்த முக்குளத்துடைய சமூகத்துடைய மூத்த தலைவர்களும் இதை பற்றி பேசுனது தான் கொஞ்சம் நமக்கு நம்ம எங்களை போன்றவர்களுக்கு வருத்தம் அளிக்குது. அது குறிப்பாக கூட சொல்லலாம், அண்ணன் கதிரவன் போன்றவர் கூட நேர்காணலில் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம தமிழில் பேசியிருக்காங்க இல்லையா?
ஆமா, நம்ம சேனல்லே பேசியிருக்காரு.
அண்ணன் நானும் கூட இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு மாநாட்டில் கலந்துக்கிட்டோம்.
ஆமா, இந்த முருகவேல்ராஜனுடைய மாநாடு.
அப்படி அண்ணன் போன்றவர்கள் ஆமாம் ஆமாம் கலந்துக்கிட்டோம். அண்ணன் நானும் கூட அண்ணன் எப்படி சேர்ந்த இடையே சந்திர உள்ள ஒரு அண்ணன் கதிரவன் கூட அவர்கள் கூட இதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் பேசினது எங்களை போன்றவர்களுக்கு வருத்தம் தான்.
ம் அது புரிந்து கொள்ள முடிகிறது. அது வந்து இப்ப வந்து இந்த படம் வந்த பிறகு இப்ப படத்துக்குள்ளோட வரும்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
படம் வந்த பிறகு நிச்சயமா அவரே ஒரு பேர்ல சொன்னாக்கா படம் அப்படி அப்படி ஒரு சிக்கல் இல்லைன்னா நாங்களும் சந்தோஷம்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம்
இப்ப என்னன்னா இந்த படத்துக்குள்ள வருவோம்.
ம்
படத்து வந்து பாத்தீங்கன்னா முழுக்க மேற்கு மண்டலத்தை நோக்கியான கதையா இருக்குது.
ம் ம்
இதுவரை வடக்குல சர்ச்சை உருவாகிறது, தெற்குல சர்ச்சை உருவாகி இருக்கிறது.
ம்
முதல் முறையாக மேற்கு மண்டலத்தை வச்சு பண்ணாங்க.
ம்
குறிப்பாக அங்க வந்து அந்த சாதிய குறியீடுகள் வச்சு பார்க்கும்போது ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியாக அருந்தியர் மக்களை காட்டுற மாதிரி நம்ம நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம்
மேற்கு மண்டலம்னா கவுண்டர் ஆயிடுச்சு. இப்ப தென்னகத்துல அப்படி இந்த சர்ச்சை மேற்கு மண்டலம் போய் நோக்கி நகர்றதுக்குன்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் அதை அப்படி எடுத்துக்கூடாது. இப்போ மேற்கு மண்டலத்தில் சார்ந்தவங்க அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இது நடந்ததாக தான் எளிய மக்களுடைய நிலைமை இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. நீங்கள் எண்பதுகளில் எடுத்துக்கலாம், அதுக்கு முன்னாடி கூட எடுத்துக்கலாம். அன்னைக்கு இந்த மக்கள் என்ன நிலைமையில இருந்தாங்களோ அதே நிலைமை தான் இன்றைக்கும் வருது. அந்த படத்தில் என்ன காட்சிப்படுத்திருக்காங்கன்னா, ஒரே கட்சியில் இருந்தால் கூட ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு நல்ல முக்கிய பொறுப்பக்கூடிய உயர்ந்த ஜாதின்னு சொல்லிக்கிறவங்க இவர்கள் அந்த தனித்தொகுதியில் போட்டிடுறவங்கள இவங்களுக்கான ஆளாக வச்சுக்கிட்டு ஒரு பொம்மை மண்பொம்மை மாதிரி தான் அந்த படத்தில் கூட ஒரு காட்சியாக சொல்லியிருப்பாங்க, மண்பொம்மை மாதிரி வச்சு தான் அவங்கள இது அப்படி இல்லை, இந்த காலம் வேற, நாங்களும் எங்களால் சுயமாக சிந்திக்க முடியும், யோசிக்க முடியும் அப்படின்றத இந்த படத்தில் காமிச்சது எங்களை போன்றவர்களுக்கு மகிழ்ச்சி தான்.
இன்னும் சரியா சொல்லப்போனா அந்த படத்துல மைய பொருளா பேசும் பொருள் என்னன்னாக்க உட்காருதல் தான் சிக்கல் இருக்கிறதா சொல்றாங்க.
சரி,
உட்கார வைப்பதில் தான் சிக்கல் இருக்கிறதா சொல்றாங்க. உட்காராமல் இருப்பதில் உள்ள அரசியல், உட்கார சொல்வதில் ஒரு அரசியல், சமமா உட்கார்ந்து விட்டால் என்ன ஆகுங்கிற அரசியல், இதுதான் ஒரு மிக மைய பொருளா பேசியிருக்காரு.
இன்னமும் கூட அந்த மாதிரி உட்கார வைப்பதில் சிக்கல் இருக்குன்னு நம்புறீங்களா?
நிச்சயமாக இருக்குது. இதெல்லாம் ம மறுப்பதற்கெல்லாம் இல்லை.
இன்னமுமா
நீங்கள் இன்னைக்கு வெளி சொல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் சொல்கிறேன்.
இன்னைக்கு நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்றேன்.
இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த படத்துக்கு எதிராக போராடுறாங்க இல்லையா?
ஆமா
நாங்கள்லாம் தென் மாவட்டத்தாங்க அண்ணன் தம்பியாக பேசுகிறோம் பழகுறோம்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா, இல்ல அந்த அந்த கமெண்ட்ஸ் நிறைய இருக்கே. ஆ
பேசுகிறாங்க இல்லையா? அண்ணன் தம்பியாக பேசக்கூடியவங்க அவங்களை பற்றி பெரிய லெவலில் பேசப்படுகிற படம், அவங்கள பெருமைகளை பேசக்கூடிய படத்துக்கெல்லாம் ஏற்றுக்கிட்டவங்க அந்த படத்தின் மீது ஒரு விமர்சனம் பண்ண உடனே இவங்களை விட்டு ஒதுங்கி நின்று கொடி பிடிச்சு இன்னைக்கு ரோட்டுக்கு வர வேண்டிய அவசியம் ஒன்று இருக்குது. படம் எப்படிப்பட்ட படம், இந்த உங்கள் அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய அண்ணன் தம்பிகளை பற்றி எடுத்திருக்காங்க என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்க முன்னாடி நீங்கள் ஆவேசப்படுறீங்கன்னா உங்களுடைய ஜாதியை, உங்கள் உள் மனசில் என்ன மாதிரி ஜாதி கட்டமைப்பு இருக்குன்றதை நீங்கள் நம்ம நம்ம மாதிரி ஆட்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அதனால் இது இன்னமும் இருக்குது, உட்காரில் சிக்கல் இருக்குது. இதுதான் அந்த படத்தில் காட்சிப்படுத்துகிறாங்க. இது முழுமை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்கக்கூடிய விஷயம் தான். அது நடைமுறை அரசியல் தான் அது.
இன்றைக்கு
இதில் மாற்று கருத்துலாம் இல்லை. இது நான் வெளிப்படையாகவே சொல்லணுன்றது தான் நான் சொ வெளிப்படையாகவே சொல்கிறேன்.
ஓகே ரைட்டு. நீ அப்ப அப்படி பார்த்தோம்னா இதுல வந்து இன்னொரு வாதத்தை முன்வைக்கிறாங்க சர்ச்சை கிளப்புகள் பேசுறவங்க. பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் வந்து குடிகள் எல்லாம், குறிப்பாக குடி தேசியம் பேசக்கூடியவர்கள்லாம் குடிகளெல்லாம் ஒன்றாக இருக்கிறோம், தமிழ் குடிகளால் ஒன்றாக இருக்க வேண்டியிருக்கிறது, அவர்கள் அவர்கள் அடையாளத்தை அவர்கள் தக்க வைத்துக் கொள்வோம். இன்னும் ஒருபடி மேல இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க, சுயசாதி பற்று பிரசாதி நட்பு, இந்த வார்த்தையெல்லாம் கூடுதலாக புழங்கும் சொல்லாக இப்ப இருக்குது.
இப்போ நீங்கள் சமீப காலமாக நீங்கள் சொல்கிற மாதிரி பிறசாதி நட்பு சுயசாதி பற்றுலாம் இன்றைக்கி யாரும் உங்கள் தலை கற்றுக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தினந்தோறும் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் ஒரே ஜாதிக்காரன்ட்ட பேசிட்டு ஒரே ஜாதிக்காரன்ட்ட பழகிட்டு வந்துட முடியுமா? டீ கடைக்கு போனால் ஒரு ஜாதிக்காரங்க இருப்பாங்க, பஸ்ஸில் ஏறினா ஒரு ஜாதிக்காரங்க இருப்பாங்க. இந்த நட்பு நடைமுறையில் இருக்குது. இது புதுசாக கற்று தரணும்னு அவசியம் இல்லை.
ம் சரி.
இது ஒரு அரசியலில் புது ட்ரெண்டிங்காக அவங்க பயன்படுத்துகிறாங்க. அந்த படத்தில் ஒரு முக்கியமான காட்சி வச்சுருப்பாங்க.
ம்
நீ உன்னை நிற்க வைக்கிறது என்னுடைய அடையாளம், உன்னை உட்கார வச்சது என்னுடைய அரசியல்.
ஆமா.
இந்த அரசியல் இந்த அரசியலை தான் இந்த சமூகம் புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். எளிய மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த அரசியல் தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. இன்னைக்கு உயர்ந்த ஜாதிகள்னு சொல்லிக்கிறவன் நம்ம கூட அண்ணன் தம்பியா பழகுற மாதிரி காமிச்சுக்கிறலாம் அரசியல் தானே தவிர உள்ளார இல்லை, உள்ளார கிடையவே கிடையாது.
ஓ, இன்னும் அந்த மாற்றம் வரல இல்லைங்களா?
நீங்கள் அதை வெளிப்படையாக சொல்லலாம்.
இல்ல அந்த அது ஏன்னா ஒண்ணு ஒன்று சொல்லலாமே, பரியேறும் பெருமாள் அவரோட முதல் படத்துல வந்து நல்ல ஒரு உரையாடல் நிகழ்த்திருப்பார். எந்த ஒரு எதிர் வன்மங்களும் இருக்காது. ஆஹ் நடுநிலை சம இடைநிலை ஜாதிகளுக்கும் ஒடுக்கப்பட்ட ஜாதிகளுக்கும் உள்ள ஒரு உரையாடல் நிகழ்த்திருப்பாங்க. இப்ப அந்த உரையாடல் தொடர்ச்சியாக அந்த படத்தை எடுத்துக்கூடாதான்றேன் மாமா அண்ணா.
இப்போ நாங்கள் முழுமையாக நாங்கள் எதையுமே எதிர்க்கலை.
ம்
எந்த சமூகமும் எங்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. நாங்களும் சகோதரத்தை விரும்புகிறோம், சமூக நீதியை விரும்புகிறோம், நாங்களும் அண்ணன் தம்பியாக பழகிறதுக்கு விரும்புகிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது உண்மையாக இருக்கான்றது தான் இப்போ சந்தேகமாக இருக்குது எங்களுக்கு.
ம்
இப்போ இப்போ இன்றைக்கி இந்த இன்றைக்கி அண்ணன் தம்பியாக பழ எல்லா முக்குலத்தோர் சமூகம் கொடி பிடிச்சி ரோட்டுக்கு வந்தவங்க பூரா நாங்களும் தென் மாவட்டத்தில் இன்றைக்கி சார் ரொம்ப அண்ணன் தம்பியாக பழகிறோம்னு சொல்கிறாங்க.
ம்
முதல் வார்த்தையே அதான் சொல்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் அப்படிப்பட்டவர்கள் இந்த படத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல், தே திரையரங்குக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, அதுக்கு முன்னாடி நீ கொடியை பிடிச்சி ரோட்டுக்கு வந்து போராடுறாங்கன்னா இதை எப்படி சொல்கிறது? அவங்க அறியாமல் இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஒருவேளை இப்ப அந்த படத்தை பார்த்த பிறகு ஒரு மனமாற்றம் வர வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக மாறலைன்னா அப்போ நீங்கள் எப்படி எடுத்துக்கிறது உங்களை? இந்த படத்தை பார்த்த பிறகாவது இந்த படத்தில் அப்படி எதுவும் காட்சிப்படுத்தலை, நம்ம போஸ்ட் அடித்தது, கொடி பிடிச்சி ரோட்டுக்கு வந்தது, இதுக்கு எதிரானது எதுவுமே இல்லைன்னு அவங்களே உணர்ந்துக்கிறணும்.
இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபேஸ்புக் இணையதளங்களில் இன்னொரு விஷயம் பேசுவாங்க.
ம்
அதாவது நாங்கள்லாம் ஒற்றுமையாக இருந்தோம், குறிப்பா இந்த திராவிட கட்சிகள் தான் இந்த சாதி முதல்ல மீண்டும் உருவாக்க திட்டமிட்டு இந்த படத்தை எடுத்துக்கிறதா சொல்றாங்களா, எப்படி பாக்குறீங்க?
இதில் திராவிடம் நீங்கள் நீங்கள் பெரியார் படத்தை காட்சிப்படுத்துறதுனாலையோ அம்பேத்கர் படத்தை காட்சிப்படுத்துறதுனாலையோ இது அதை சார்ந்து இல்லை. எளியவன் வந்து அதிகாரத்தை அடைவதற்கு சிக்கல் இருக்கா இல்லையா? இருக்கு, இன்றைக்கும் இருக்கு. அவர்கள் முன்னுக்கு வர்றதுலையும் அவர்கள் அதிகாரத்துக்கு போகிறதுக்கான ஒரு ஒரு படமாக இது காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இதில் என்ன தவறு இருக்குது? எளியவன் மக்கள் அண்ணன் தம்பியாக பல நினைக்கக்கூடிய சமூகம் ஒரு எளியவன் அதிகாரத்துக்கு போவதற்கு அவங்க மனதார ஏற்றுக்கிறமா வேண்டாமா? அதை ஏற்றுக்கிற பக்குவம் அவங்களுக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆக திராவிட கட்சியில ஒரு பொருட்படுத்தி காரணம் காட்டுவதெல்லாம் தப்பித்து செல்வீங்களா?
அதெல்லாம் நீங்கள் திராவிட எதை இப்போ ஒன்றும் ஒன்று தமிழ் தேசியம் பேசுகிறவங்க திராவிடத்தை எதிர்க்கிறதா?
ம் சொல்றாங்க.
அவங்க அவங்க அரசியலாக பேசுறதுக்கு தமிழ் தேசியம் பேசுகிறவங்க எப்படி திராவிடத்தை எதிர்க்கிற மாதிரி அது போலன்ற போன்ற ஒரு அரசியல் தான் இந்த வார்த்தையுமே தவிர இந்த திராவிடம் யாரும் கைப்பிடிச்சு தடுக்கலை, இதுக்கு எதிராக ஒன்றும் சட்டம் போட்டு புதுசாக திராவிடம் வந்து பண்ணலை.
ம் அது இல்லை
இது வந்து இந்த அரசியலில் சொ சொல்கிற நொண்டி சாக்கு தான் அதெல்லாம்.
இல்ல அது திரும்ப திரும்ப ஏன் அதுக்குள்ள நான் வரேன்னா, தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் பெரும்பாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
ம் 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 ம்
குறிப்பாக குடி தேசியம் பேசக்கூடியவர்கள். ஏன்னா நீங்க ஒரு சமூகத்தை பிரதிநிதியா அந்த கேள்வி கேட்கிறேன். இப்ப செந்தில் மலர் போன்றவெல்லாம் ஒரு மாநாட்டை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, எவன் பல்லனுக்கு பிறந்தானோ எவன் கள்ளச்சிக்கு பிறந்தானோ அவன்தான் தமிழங்கிற வார்த்தையெல்லாம் முன்னை விட தடிப்பான வார்த்தையை இருக்குது.
ம் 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 ம்
இது ஒருவேளை சாதியை ஒழிக்குமா அல்லது குடிகளின் பெருமையிலை நிலைநாட்டி எல்லா குடிகளும் ஒற்றுமையை வலியுறுக்குமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் இப்போ எப்படின்னா தமிழ் தேசியம் பேசுகிறவங்க அப்படின்னா அவங்கெல்லாம் எப்படி நினைக்கிறாங்கன்னா தன்னுடைய சுயசாதியை பெருமையை பேசணும், சுயசாதி பற்ற பேசணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக தான் கிட்டத்தட்ட தமிழ் தேசியம் பேசுகிறாங்க. இப்போ இதில் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இப்போ நாங்கள்லாம் இடதுசாரி சிந்தனையோடு இருக்கணுன்றதுக்காக சொல்ல வரல, சாதாரணமாகவே போயிடுவோம்.
ஓகே,
எளிய மக்களுடைய எவன் வழியில வந்து கீழே விழுந்து கிடக்குறானோ அவனை தூக்குறதுக்கு கை கொடுக்கணுமா, உங்களுக்கு பெருமை பேசிட்டு உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு போய் நம்ம நிற்கணுமான்றது தான் கேள்வி. இப்போ நான் அதில் தான் நிற்கிறோம். நாங்கள் நான் அங்கிருந்து வந்தவன், எளிய மக்களுக்கு குரலாக நிற்க போகிறோம். அதனால் எளியவர்களோட ஒரு ஒரு ச அவன் அவன் சராசரி அவனுக்கு சமூகம் பேசுறதுலையோ அவன் கூட கல கை கொடுத்து நிற்கிறதையோ போராட்ட களத்தில் நிற்கிறதையோ அவனுக்கு குரல் கொடுக்குறதுலையோ நம்ம இன்னும் எந்த விதத்தில் நம்ம தாழ்ந்து போயிடுவோம். அதனால் இது தமிழ் தேசியம் பேசுகிறவங்க அவங்களுடைய அரசியலுக்காக பேசுகிறது தான் தவிர இது மற்றபடி பொது சிந்தனை கிடையவே கிடையாது.
உண்மையான சமூக விடுதலைக்கான விடுதலைக்கான திறவுகோல் இல்லை அது.
ஸோ பொது சிந்தனையோ பொது விடுதலைக்கான சிந்த ஒரு சிந்தனையே கிடையாது. இது அவங்கள வளர்த்துக்கிறதுக்காக பேசுறது.
இதோட ஃபர்ஸ்ட் டயலாக், படத்தோட துவக்கத்தோட டயலாக் வரும். என்ன அவன் பையன் வந்து பண்ணி மேய்ச்சிட்டு இருக்காப்புல, அசிங்கமா இல்லையா, நீ எம்எல்ஏ ஆகிட்டீங்க அப்படின்னு. அப்ப அவர் சொல்லுவாரு, போற போக்கு அந்த டயலாக் இருக்கும், ஏன் நீ வேணா ஒரு பத்து சிங்கத்தை வாங்கி கூட அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அது என்னன்னா அது ஒரு பெரிய பகடியாகத்தான் அந்த காட்சியை பார்க்க முடியுது.
உண்மை உண்மைதான். ஆமாம்.
அதாவது சிங்கத்தை வளர்ப்பதுங்கிறது சாத்தியம் இல்லை, பன்னியை வளர்க்குறது சாத்தியம் அப்படிங்கிறது இருக்குது.
ம் சரி
அதே சமயத்துல நீ பன்றியாக இருப்பது என்ன கேவலங்கிற ஒரு கேள்வி அதுல இருக்குது.
கரெக்ட் கரெக்ட்.
பன்றியாக இருப்பதெல்லாம் அது அதுக்கு ஒரு வாழ்வியல் இருக்குல்ல, அதுக்கு ஒரு அது அதை சுத்தி ஒரு சமூகம் வாழுது இல்லை.
ம் உண்மை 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 உண்மை.
அந்த சமூக வாழ்வதிலே அந்த பன்றியை ஏன் ஒரு கேவலத்தின் ஒரு அருவருப்பின் குறியீடா காட்டுறீங்கன்றதே சிங்கத்துக்கும் பன்றிக்குமான ஒரு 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 ஒப்பீடு இருக்குல்ல அந்த படத்துல, அதை எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ம் இது இது வந்து நம்ம அவங்க அவர் விலங்கை வச்சு காமிச்சிருக்காரு. இங்கே நடைமுறை மனிதர்கள்லையுமே அந்த வேற்றுமை இருக்குது. அதான் அவர் அதை காமிச்சிருக்கு.
ஓ, அந்த விலங்கியலுடைய உவமை இதுல இருக்குன்றீங்க.
இது இதில் மறைமுகம் என்ன இருக்குது? நம்ம உண்மையாகவே அதை அப்படி தான் எடுத்துக்கிறணும். அதை விட கேவலமாக பார்க்குறாங்க இல்லையா? இல்லையா பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ சகோதரம் பேசக்கூடிய சமூகம் எந்த மேடைகளில் நீங்கள் சரிசமமாக உட்காந்து பேசி, எந்த மேடைகளில் அவங்கள அழைச்சி முறையாக இவங்க இப்போ இவங்களை அழைச்சி எந்த மேடைகளில் சரிசமமாக உட்காந்து பேசியிருக்காங்களா? இன்ன வரைக்கும் இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் தான் நாங்கள் சகோதரம் இருக்கோம் சகோதரம் இருக்கோம்னு பேசுகிறாங்க தவிர, எங்கே ஒன்றா சேர்ந்து கை கொடுத்து களத்தில் நின்றுருக்காங்க, போராட்ட களத்தில் இருந்திருக்காங்க, எங்கே ஒரே மேடையில் உட்காந்துருக்காங்க? ஏதாவது சொல்ல முடியுமா? ஒரு ஒரு ரெண்டு மேடைக்கு வரனால அது என்ன, அவங்க தன்னுடைய சொந்த அரசியலுக்காக தான் வராங்களே தவிர முழு மனதோடு ஏற்றுக்கிட்டு மனிதநேயத்தோடு யாரும் கலந்துக்கிறது.
இப்படி பார்த்தா ஒரு இடதுசாரி சமூக நீதிக்காக நிற்கக்கூடிய நீங்கள் உங்களை போன்ற பிரதிநிதித்துவத்தை குறிப்பாக சமீப காலத்தை சில விஷயங்களை பார்க்க முடிகிறது. குறிப்பாக பட்டியல் விட்டு வெளியேறுவோம், நாங்கள் பிசிக்கு போறோம், இந்த சொல்லாடலும் அதிகரிச்சிருக்கு. தமிழ் குடிகள் தமிழ் தேசியம் எப்படி பேசுறாங்களோ இந்த சொல்லாடலும் கதையாடலும் கூட கூடுதலாக அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சொல்லா மாற்றிவிட்டது. அதுல உங்க முருந்த நீங்கள் முன்ன முன்னொரு காலத்தை அறியப்பட்ட இடதுசாரி அறியப்பட்ட அவர்கள் கூட இன்னைக்கு அந்த வலதுசாரி பாதையில் சென்று விட்டார்கள்.
ம்.
இந்த ஒடுக்கப்பட்ட சமூகங்களே ஒரு குறிப்பிட்ட சமூகம் இப்படி வலதுசாரி பாதையில் சொல்வதை நீங்க பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்கணும், இது அவங்களுடைய அரசியல் தேவைக்காக, நான் சில மேடைகளோட பேசியிருக்கிறேன், அவங்களுடைய அரசியல் தேவைக்காக தன்னுடைய கொள்கைகளை மாற்றிருக்கிறாங்க. அதை அப்படி தான் எடுத்துக்கிறணும். நாங்கள் எப்படி எடுத்துக்கிறோம்னா, இப்போ இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி நீங்கள் பேசுறதுனால சொல்கிறேன். நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்கு முழுமையாக எதுக்கிறவோ ஆதரக்கோ எதுக்கவோ கிடையாது. நான் முழுமையாக கூட ஆதரிக்கிறேன். ஏன்னா இந்த இயக்கம் வந்து மருதநாட்டு மக்கள் கட்சி இந்த சமூகத்தை சார்ந்த இயக்கம், அங்கிருந்து வந்தவன் தான் அங்கிருந்து வந்தவன் தான் நான்.
அதான் அந்த பிரதிநிதியாக நான் அந்த கேள்வி கேட்கிறேன்.
இப்போ என்னென்னா, இந்த மக்களுடைய நல்ல கெட்டது எல்லாத்துலேயும் நான் எங்களுடைய பங்கு இருக்குது. நான் அங்கிருந்து வந்தேன், அந்த வலியும் வேதனையும் எனக்கும் இருக்குது. இந்த மக்கள் எப்படி இந்த பட்டியலில் இருக்கிறத இழிவாக பார்க்குறாங்களோ அந்த வலியும் வேதனையும் எனக்கு இருக்குது. ஆனால் இந்த சமூகம் இப்போ இருக்கும் வரை என்ன நிலைமையில இருக்கிறாங்க, இதை விட்டு வெளியில் போயிட்டா இந்த சமூகத்தினுடைய பாதுகாப்பு என்ன, இவங்களுக்கான அடுத்த கட்ட அரசியல் என்ன, இதை பற்றி பேசுவதற்கான ஆள் இல்லை.
இடஒதுக்கீடு என்னன்னு இருக்குல்ல?
இந்த இது இது போன்ற விஷயங்களை பேசுவதற்கே ஆள் இல்லை. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா, இந்த சமூகம் ஒரு ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டோம்னா நூறு குடும்பங்கள் இருக்குன்னா நூறு குடும்பத்தில் பத்து குடும்பம் பொருளாதாரத்தில் நல்லா இருக்காங்க, நிலம் வைத்திருக்கவங்க இருக்காங்க. விவசாயம் செய்யக்கூடிய இந்த சமூக மக்கள், விவசாயம் செய்யக்கூடியவங்க நூறில் பத்து சதவீதம் பேர்த்த இடம் இருக்கு, நிலமே தினக்கூலிக்கு தான் போகிறாங்க.
ஆ புரியுது புரியுது. ஆ தொண்ணூறு வருட தொண்ணூறு வருட கேள்வி
இதை யாராலும் மறுக்க முடியாது. அன்றாட அவங்க வேலைக்கு போய் தன்னுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துக்க முடியுமே தவிர யாரும் பெரிய பெரிய அளவு பொருளாதாரத்தில் இல்லை. இதை பற்றி பேசுவதற்கு ஆள் இல்லை.
இல்ல புரியுது.
இப்போ இதை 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 பேசணும், இதை பற்றி நான் பேசணும்.
ஓகே.
இப்பயும் சொல்கிறேன், பட்டியல் எடுத்து நீங்கள் வெளியில் போகிறதுக்கு கட்டாயம் நான் எதிர்க்கலை. ஆனால் இது போன்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.
இல்ல இப்ப நீங்க கூட அது என்னன்னா ஒரு ஒரு கட்டன்ட்டா உங்களால சொல்ல முடியல. ஏன்னா அப்படி ஒரு மக்களுடைய பெரும்பாலான மனநிலை மாறிக்கிறதுனால அந்த அங்க அந்த தயக்கம் இருப்ப நான் அறிகிறேன்.
மக்களுடைய மனநிலை ஆ மன அதுக்காக சொல்கிறேன். ம்
உதாரணத்துக்கு ஒரு விஷயம் பேசுங்க, ஒருவேளை பட்டியலேற்றம் நடந்தால் பிசி ஆயிட்டால் திரௌபதி அம்மன் கோயில்களை விட்டுருவாங்களா?
ம் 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 கட்டாயம்.
கேள்விகள் இருக்குல்ல. அதே போல அரசியல் பிரதிநிதித்துவ இடஒதுக்கீட்டு உரிமையை முழுமையா வென்றெடுக்க முடியுமா? நீங்களே சொல்றீங்க, ஒரு நல்ல ஒரு டேட்டாவை சொல்றீங்க, நூத்துல பத்து குடும்பங்கள் தான் முன்னேற சமூகம்ன்றீங்க.
ம்
அப்ப இது உளவியல் உளவியல் ரீதியான தாக்கத்துக்கு விடுதலை அளிக்குமா, அல்லது அரசியல் பிரதிநிதித்துவம், கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகார பங்கீடு இதுக்கு வந்து இது உதவுமான ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிச்சயமா
உதாரணத்துக்கு புதிய வண்ணார் வண்ணார் இருக்காங்க, எம்பிசியில நிறைய பேர் குறவர் இருக்காங்க.
நிச்சயமா
அவர்களுடைய இழிவெல்லாம் பிசியாக மாறிவிட்டதெல்லாம் எம்பிசியாக மாறிவிட்டதெல்லாம் விலகி விட்டதாங்க ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ பிசியில் இருக்கக்கூடிய சமூகம் கூட இழிவாக பார்க்கக்கூடிய சமூகங்களும் நிறைய இருக்கிறாங்க.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கிறாங்க. அதனால் இந்த சமூகம் என்னென்னா, இன்றைக்கி நம்மளுடைய மூத்த தலைவர்கள் வந்து ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. குறிப்பாக என்ன சொல்லணும்னா, சுயசாதி பெருமை பேசக்கூடிய இடத்துல அந்த நகர்ந்துட்டாங்க.
அந்த இடத்துக்கு நகர்றாங்க இல்லையா? இப்ப இந்த ஆண்ட பரம்பரைங்கிற இவங்க சொல்றாங்கல்ல, நாங்களும் ராஜராஜன் வாரிசுகள் தான், நாங்களும் பாண்டியர் வாரிசு தான், நாங்களும் மூவேந்தர்கள் தான், இப்படிங்கிறது இந்த மனநிலை, இந்த உளவியல் தானே சரியாக பச்சையாக சொல்ல வேண்டுமானால் இந்த பார்ப்பனியம் தானே ஆண்டாண்டு காலமா எல்லா சாதியும் ஒடுக்கி இருக்கிறது.
ம் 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 கரெக்டாக கரெக்டாக
இவர்களே அதை கையில் எடுப்பது எந்த வகையான ஒரு சரியான பார்வை இருக்குல்ல? ஒரு அரசியல் முதிர்ச்சியாக இருந்ததுனால அந்த கேள்வி நான் கேட்கிறேன்.
நிச்சயமா. என்னென்னா, இப்போ நம்ம அதான் அந்த அந்த தலைவர்கள் இப்போ நம்மளுடைய சமூகத்துடைய மூத்த தலைவர் வந்து அவருடைய அரசியலுக்காக சில முடிவுகள் எடுக்கிறாங்க. அதில் முடிவுகள் இது ஒன்று. இதில் வந்து சமூக மக்கள் வந்து அந்த ஏக்கத்தில் இருந்தனால இந்த கோரிக்கையை முழுமையாக ஏற்று அந்த கோரிக்கையை ஏற்று அவங்களும் மக்கள் போராட்டத்துக்கு களத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் ஏற்கிறோம், மறுக்கலை. இந்த சமூகத்துக்காகத்தான் இயக்கம் கட்டணும். இந்த சமூக மக்களுடைய கோரிக்கைக்கு நாங்கள் என்னைக்கு நிற்போம். இன்றைக்கி எப்படி பெயர் மாற்றத்துக்கு எப்படி மதுரையில் ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறோம். அது போன்ற நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த பட்டியல் வெளியேற்ற இப்போ நாளைக்கே நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதன் பிறகு இந்த சமூகத்தினுடைய பாதுகாப்பு, இவங்களுடைய கல்வி, இவங்களுக்கெல்லாம் அதற்கான இந்த தலைவர்களோ மற்ற ஆட்களோ தருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
உத்தரவாதம்
இல்லை இல்லை நான் இந்த பட்டியல் விட்டு வெளியில் போயிட்டா டீ கடை வச்சு டீ கடை வைக்கலாம், ஹோட்டல் வைக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ டீ கடை வைக்கிறீங்க, ஹோட்டல் வைக்கிறீங்க பிரச்சனை இல்லை. இதை முதல்ல இப்போ ஒரு பத்து பதினஞ்சு ரூபா கொடுத்தா எங்கே நல்ல டீ இல்லை எங்கே நல்ல டீ கிடைக்குதோ பத்து ரூபா கூட போனாலும் அங்கே போய் சாப்பிட்டு போயிடுவோம்.
இல்லையே, அது எல்லாருமே வைக்கிறாங்களே. இப்ப நகரமய நகரமயமாக்கல் சூழல் எல்லாமே அது சரியா நடந்துக்கிறது. அவ்வளவுதான்.
அங்கே போயிட்டு யார் படம் ஒட்டியிருக்கு, நீ யார் டீ கடை வச்சிருக்குன்னு கேட்குற காலமாக மாறிடுச்சு. இது ஒரு காலகட்டத்தில் இருந்தது, அது மறுக்க இருக்குல்ல.
ஆமா, இப்ப இல்ல இல்ல ஆனா கிராமங்கள்ல இன்னும் கூட இருக்கலாம் நீங்க சொல்ற மாதிரி.
ஆனால் அதுக்கு அது கிடையாது. இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் அது இங்கே பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் இன்னைக்கு பொருளாதார இந்த சமூகத்தை இப்போ தொழில் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ கொண்டு வரணும்னா அதுக்கான ஏற்பு என்ன வச்சுருக்கீங்க, அதுக்கான என்ன திட்டம் வச்சுருக்கீங்க? இந்த சமூக மக்கள் இன்னும் அரசியல் அரசியல் நோக்கி பயனுக்கான திட்டமே இல்லை, ஒரே வெற்றிடமாக இருக்குது.
ஓ, அந்த அது அது இன்னும் வெற்றிட மாத்திரம் இருக்குன்றீங்க.
இது நான் பல மேடைகளில் பேசியிருக்கேன், உங்கள் உங்கள் மூலியமாக இதை பதிவு பண்ணுறேன்.
ஓகே ஓகே
ஏன்னா இன்றைக்கி இப்போ நம்ம சமூக மக்கள் வந்து இளைஞர்களும் சரி முழுக்க இந்த ஒரு கோரிக்கையை சுற்றியே நின்றுட்டாங்களே தவிர அதை தாண்டி அரசியலை சிந்திக்கிறதோ அதிகாரத்தை பெறுவதோ ஒரு வார்டு மெம்பர் ஆகுவதற்கு கூட அவருக்கு முயற்சி செய்வதோ அதை எப்படி நிற்கணும், எப்படி மக்களை சந்திக்கணும், பேசணும், அதுக்கான எந்த பயிற்சியுமே இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த வேதனையான ஆதங்கம் எங்களுக்கு இருக்குது. இதை போடுற கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கன்னு தான் சொல்கிறோம்.
ஓகே ஓகே புரியுது. இந்த கேள்விகளுக்கு பா ஒருவேளை நீங்க பணி வெளியிட்டுனா அவர்களுக்கு பா பாதுகாப்பு, அரசியல் பிரதிநிதித்துவம், கல்வி, வேலைவாய்ப்புல நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறீங்க.
ம் இன்னும் ஒருபடி போய் வெளிப்படையாக கூட சொல்லலாம்.
ஆ
இந்த சமூக மக்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது நம்ம பிசிஆர் வழக்கு வழக்கு இருக்குது.
ஓகே. ஆ வன்கொடுமை சட்டம் இருக்கு. ஆமா,
இப்போ இந்த சமூகம் நாளைக்கு பட்டியல் விட்டு வெளியே போயிடுது. இந்த சமூகம் யாருக்கிட்டையுமே எங்கேயும் சண்டை போடாமல் இருந்திருக்கு, யாருக்கிட்ட பகை வளர்க்காமல் இருக்கு. அந்த வழக்கு மறுபடியும் இந்த சமூகத்து மீது பாஞ்சா இது பாதுகாக்க ஆள் இருக்கா?
அது ஒரு பெரிய கேள்வி.
ஐநூறுரூவா வாங்காமல் பெட்டிஷன் எழுத ஆள் கிடையாது. அப்படி இருக்குது. அப்போ இந்த வழக்கு இவ்வளோ பெரிய கடுமையான வழக்கு, பொருளாதாரத்தில் பெரிய அளவில் இருக்கிறவங்க, நிலவரம் உடையவங்களே இந்த வழக்கை பார்த்து பயந்து ஒடுங்கி இருக்க காலகட்டத்தில் இந்த சமூக இளைஞர்கள் வந்து நாளைக்கு இன்னைக்கு தோழமை சமூகம் இருக்காங்க இல்லையா,
குறிப்பாக என்ன சொல்லப்போனா பிசிஆர், குறிப்பாக இப்போ இடைநிலை ஜாதி பூரா பிசிஆர் கேஸை வழக்குன்ற இடத்துல இருந்து தான் இருக்காங்க. அதுல எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க.
ஆமாம் இருக்கிறாங்க. இப்படி நிலைமையில இவர்களை அந்த இடத்துல காப்பாற்றுறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கிறாங்க? இவங்களை காப்பாற்ற முடியுமா? இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறான்.
ஓகே, புரியுது புரியுது.
இன்னமும் சொல்கிறேன், உங்களுக்கு டீ கடை வைக்கிறதுக்கு தடையா இருக்கு. இது நான் இது நாங்கள் தடையாக இருக்க மாட்டோம், தாராளமாக வைங்க.
ஓகே.
இன்றைக்கி நான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய தலைவர்களோ நம்ம சமூக மூத்த முன்னோடிகளோ நாளைக்கு பட்டியல் விட்டு வெளியே போகணுன்னே நான் என்னுடைய பொறுப்பாளருக்கு ஒரு ஆயிரம் டீ கடை நாங்கள் சொந்தமாக வச்சு தரேங்க, சொந்த செலவுலன்னு சொல்ல சொல்லுங்கள். அதுக்கு முதல்ல உத்தரவாதம் தரான்னு கேட்பான். அவங்க சொந்த செலவில் டீ கடையும்
ஓ, நீங்க ரொம்ப அடிமட்டத்துல இருக்கீங்க, கீழ் மட்டத்துல சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களே.
டீ கடையும் ஹோட்டலும் எங்கள் சொந்த செலவில் நாங்கள் வச்சு கொடுப்போம், பட்டியல் வெளியே போனால் அதுக்கு உத்தரவாதம் தர ஆள் இருக்காங்களா? இவங்க பொருளாதார ஒரு ஒரு க கடனை வச்சு நடத்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் போடணும். அதை முதலீடு பண்ணி செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க. இந்த சமூகம் எந்த அளவுக்கு நான் அடி அங்கேருந்து வர்றவன் தான்.
புரியுது புரியுது.
தினந்தோறும் அந்த மக்களுடைய என்ன சந்திக்கிறான்னு தெரியும். மேல்மட்டத்தில் இருக்கவங்களுக்கு எனக்கு தெரியும், அடிமட்டத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். அதனால சொல்கிறோம்.
ஓகே, இப்ப நீங்க சொல்லக்கூடிய தொடர்ச்சியின் விளைவாக அந்த படத்துல ஒரு காட்சி நான் நம்புறேன். என்னன்னா, சிங்கமா இருக்கட்டும் பன்றியா இருக்கட்டும், பன்றியா இருப்பது இழிவு அல்லங்கிறத அந்த படத்தை மாரி செல்வராஜ் வந்து முழுமையாக உள்வாங்கிக்கிட்டாருன்னு நான் நம்புறேன்.
ம்
ஏன்னா ஒடுக்கப்பட்டவராக ஒடுக்கப்பட்டவராகவே இருந்து போராடி அந்த சாதி ஒழிப்புக்கான முன்னெடுப்பை பன்றி என்பது இழிவல்ல, பன்றியும் ஒரு மிருகம் தான், அதுக்கும் ஒரு வாழ்வில் இருக்கு அப்படிங்கிறதுக்கான அடிப்படையில் இருக்காரோன்னு தோணுது.
ம் ம்
அப்ப அந்த அடிப்படையில வந்து ஒரு பன்றி வந்து ஒரு இன்னொரு சிங்கமாகவோ அல்லது இன்னொரு விலங்காவோ ஒரு நாயாவோ கன்வெர்ட் ஆகுறதுல ஏன் அந்த போக்கு இருக்கணும்? உன் நீ நீயா இருந்து கொண்டு உன் உரிமையை மீட்டெடு அப்படின்னு அந்த படத்தை சொல்றாரு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக எடுத்துக்கலாம். எப்படி இந்த சினிமாவுக்கு முன்னாடி பன்றி அறிவுறுப்பாக பார்த்தோமோ, இந்த சினிமாவுக்கு பிறகு அதையும் ஒரு விலங்கா மதிக்கக்கூடிய இடத்திற்கு காட்சிப்படுத்திட்டார்.
ஓகே, ஆமா. இல்ல பார்வையாளருக்கு அது நல்ல ஒரு பெரிய தாக்கம் இருக்குது.
காட்சிப்படுத்த இது இது வந்து அவருடைய தனி சிறப்புன்னே சொல்லலாம். மாரி செல்வராஜ் ஒரு குறியீடு காமிக்கிறதோ இது போன்ற பண்ணுறதோ ஒரு தனி சிறப்புனே காமிக்கலாம். இது அந்த விதத்தில் இது மனிதர்களை ஒப்பிட்டு காமிச்சதா தான் அந்த நம்ம அவருடைய குறியீடை பூரா நம்ம பார்க்கணும். அப்படி காமிச்சதான் அந்த இது.
அது குறிப்பாக சிங்கங்கிறத தாண்டி நாய் பன்றிங்கிற ஒரு ஒரு மோதல் உருவாயிருக்கா.
இதன் ம்
கடைசி வில்லன் கூட ஆஹ் நாய் பாயிறது ஒன்ன கடிக்கலைங்கிற மாதிரியான ஒரு
ம் அது எப்படின்னா அவர் இறுதி அந்த அந்த காட்சியில் கூட நீங்கள் சொல்கிறது புரியுது. நாய் கூட மதிக்கான்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ அவர் அதை எதிர்நோக்கி நின்றுட்டு இருப்பார், அது கண்டுக்காம அது வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நிலைமைக்கு தான் இது போன்ற சிந்தனையாளர் போவாங்க.
படத்துல பார்த்தீங்கன்னா உதயநிதி கதாபாத்திரம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம், அதுவும் கரண்ட்ல அமைச்சரா இருக்காரு. அவர் இந்த படத்துல ரோல் பண்றதை எப்படி பாக்குறீங்க?
முக்கியமாக நாங்கள் அவரை பற்றி பேசி ஆகணும். மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் இந்த படத்தில் வந்து இந்த கதையை கேட்டு இந்த ப அந்த கதையை ஒத்துக்கிட்டதே நாங்கள் உள்ளார மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா அந்த ப இன்னைக்கு உள்ள எளிய மக்களுடைய குரலாக நீ கரண்ட் அமைச்சராக அவர் இருக்கும்பொழுது கூட அந்த படத்தில் நடித்ததை நாங்கள் மருதநாட்டு மக்கள் சார்பாக அவரை நாங்கள் வரவேற்கிறோம். குறிப்பாக மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒடுக்கப்பட்டவருடைய சமூகத்தினுடைய பிரதிநிதியாக ஒடுக்கப்பட்ட மக்களோட மக்களாகவே அவர் நடிச்சிருப்பது உள்ளார நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இந்த படம் அவர் கடைசி நேரம் சொல்றாங்க.
அவர் தொடர்ந்து நடிக்கணும்னு தான் விருப்பப்படுறோம். இது போன்ற எளிய மக்களுடைய குரலாக அவர் நடிக்கணும். அவர் நடிக்காத பட்சத்தில் இது போன்ற படங்களுக்காவது அவர் ஆதரவு கொடுத்து வந்து ஒத்துழைப்பு தரணும்.
குறிப்பா இப்ப நீங்க புலவுன எல்லா சொற்பொழிவுகளையும் பார்த்தீங்கன்னாக்க திராவிட இயக்க அரசியல் சில குறைபாடு இருக்கிறத உறுதியா, ஏன்னா ரெண்டாயிரத்தி வரைக்கும் அந்த நிலைமை மாறலன்னு சொல்றீங்க ஒண்ணு. அப்ப சமூக நீதி கோட்பாட்டை பேசுகிற திராவிட கட்சிகள் கூட அங்கங்கே குறைபாடுகள் விட்டு வந்திருக்கின்றது நீங்க சொல்ற போது புரிஞ்சுக்க முடியுது. அதே போல தமிழ் தேசிய கூட்டமைப்புகள், குடி தேசியம் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் இதுல இருந்து விடுதலை வரதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற வார்த்தையை ஒட்டுமொத்தமா அடிச்சிட்டீங்க. அப்ப இதெல்லாம் தாண்டி பிஜேபி வலதுசாரி கட்சிகள் அவர்களுக்கு பெரிய இடப்பங்கீடை கொடுத்து விடும். ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் தான் தேவேந்திர வேளாளருங்கிற பட்டத்தை கொடுத்தாரு. அதெல்லாம் அடுத்து வெற்றில் பட்டியல் வெளியேற்றமானாலும் சாதி பாதுகாப்பு அல்லது அரசியல் பிரதிநிதித்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு எல்லாவற்றையும் பிஜேபி கொடுத்து விடும் என்று நம்புகிறாளா என்ன?
இந்த சமூகம் நம்புகிறாங்களா என்னன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த பிஜேபியுடைய நோக்கத்தை சொல்கிறேன் நான். எப்படி திமுக அதிமுக இருக்குது தமிழ்நாட்டில் ஒரு கட்சியோ, அது போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சி. அந்த கட்சி இங்கே இந்த மக்கள் மத்தியில் எப்படி அரசியல் செய்யணுமோ அந்த வேலையை தான் பாரதிய ஜனதா கட்சி செய்கிறாங்களே தவிர, இதை தாண்டி இந்த மக்கள் பெருசாக அவங்கள நம்புறதுல இது அவங்களுடைய அறியாமைன்னு தான் சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் மற்ற மாவட்ட மாநிலங்களில் அவங்களால பண்ணக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் பண்ண முடியல, அதுக்கு நம்ம எதாவது பண்ணணும்னு அவங்களுக்கு ஒரு வழி தேடுறாங்க. அப்போ இந்த சமூக மக்கள் வந்து இந்த தேவேந்திர வேளாண் மக்கள் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த மக்களுடைய கோரிக்கை ரொம்ப நாள் நீண்ட நெடிய நாள் கோரிக்கை, இந்த கோரிக்கை இருக்குது. இதன் மூலியமாக இந்த மக்கள் மத்தியில் போகலான்னு ஒரு வழி கிடைக்குது. அதன் மூலியமாக வர்றாங்க. இந்த மக்களும் தன்னெழுச்சியாக, இப்போ எப்படி தலைவர்கள் நாற்பது ஆண்டுகளாக போராடினாங்கன்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்கள் தன்னெழுச்சி அந்த பெயர் மாற்றத்திற்கு போராடினாங்க. அப்படி போராடினால இது அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அவங்க இதை செஞ்சு எளிய நம்மளுடைய மக்களுக்கு செய்யக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, அதை நிறைவேற்றுறாங்க. இது அவங்களுடைய கடமை. இதை தாண்டி பெயர் மாற்றம் நடந்துருச்சு, அதனால் ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய அதிகாரமும் அங்கீகாரமும் மரியாதையும் பிஜேபி பெற்றிருந்ததுன்னு சமூகம் நினைக்கிறது அவர் அறியாமல் தான் சொல்ல முடியும். அப்படி அப்படி ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் இருபது தொகுதிகளில் தமி பாரதிய ஜனதா கட்சி போட்டிடுறாங்க. அதில் ஒரு சீட்டு கூட தேவேந்திர வேளாளருக்கோ பட்டியலை சார்ந்தவங்களுக்கோ நம்ம தேவேந்திர வேளாளருக்கோ கொடுக்கல கொடுக்கல அப்போ கொடுக்கல அப்படின்றப்ப இவங்க எப்படி இந்த சமூகம் இந்த தேவேந்திர மக்களுக்கோ எளிய மக்களுக்கான இயக்கமாக இப்போ பிஜேபி போன்ற கட்சி இருக்க முடியும்?
கொடுக்கல. குறிப்பா பட்டியல் சமூகத்துக்கு கொடுக்கல. ஓகே.
இவங்க இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்றவர்கள் தான் தமிழ்நாட்டில் இங்கே நீங்கள் சமூக சமூக நீதி சமத்துவம் பேசணும் இல்லையா? முக்குலத்தோர் சமூகம் கூட இன்றைக்கி நாங்களாம் சகோதரர்கள் பேசுறது மகிழ்ச்சியாக இருக்குது.
ம்
இந்த சகோதரத்துவமும் ச சமத்துவமும் உருவாக்கக்கூடாதுன்றதுல இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்றவர்கள் தான் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, ரொம்ப கடுமையாக இருப்பாங்க.
கூடுதலாக கடுமையா இருக்குன்றீங்களா?
இவங்க ஒன்றுபட்டுட்டா பிரச்சனை, இங்கே ஏற்றத்தாழ்வு வேணும், பேருக்கு பின்னாடி ஜாதியை போட்டுக்கிறணும், எனக்கு வந்து குடிப்பெருமை பேசணும், கோயில்களில் எங்களுக்கு மரியாதை இருக்குன்றதை பேசணும், இப்படின்றத பேசுறதுலாம் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் பேசுகிறாங்க. அப்படி இருக்கிறவங்க எப்படி இவங்க ச ஒரே சமூகமாக ஒரே சகோதரமாக அண்ணன் தம்பி அவ இருந்துட்டா எப்படி அவங்க அரசியல் பண்ண முடியும்? அதனால் இது முழு காரணமே ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்ற
சரி, அப்ப அப்ப நேரடியான ஒரு ஒரு கேள்வி கேட்டுறேன். அப்போ ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கோ பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கோ பொது எதிரி யாருன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் பொது இது நான் வெளிப்படையாகவும் சொல்லிட்டேன், பொது எதிரியே இங்கே ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். இதில் அதுக்கு மா மாற்று கருத்து இல்லை. இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் தன்னுடைய அரசியலுக்காக திமுக தான் இந்த சூழ்ச்சி பண்ணுது, அவங்க ஆட்சி காலத்தில் அதிமுக கட்சி இழுச்சு மடிச்சுன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுவாங்களே தவிர, இது பொது எரிய எதிரிய சில பேர் இப்போ நம்ம போன்றவர்கள் சில பேர் அதை கண்டு உணர்ந்து நேரடியாக எதிர்ப்பு களத்தில் நிற்கிறோம், இப்போ நிற்கிறோம். அது போன்று இவங்க எல்லாரும் கண்டு உணர வேண்டும்ன்றது தான். இவங்க அறியாமல் இருக்கிறது வந்து நம்ம முழுக்க ஏற்று தான் ஆகணும். ஏன்னா ஒரு பெயர் மாற்றம் பெற்று தந்ததாலே ஒட்டுமொத்த சமூகம் அணி அணியாக திரண்டு போகிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல.
ஓகே, அப்ப இறுதியா அப்ப நீங்க ஒரு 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 உங்களோட அரசியல் நிலைப்பாடு தெளிவா சொல்லிட்டீங்க. அப்ப இறுதியா தெரிஞ்சோ தெரியாமலோ களத்தில் நீங்க சொல்லக்கூடிய நேரடி பொது எதிரி வந்து களத்துல நேரடியாக இல்லை, அங்க இருக்கிறது யாரும் இடைநிலை ஜாதியா இருக்காங்க. அங்க ஒடுக்கப்பட்ட ஒரு கிராமம்னா ஒடுக்கப்பட்ட சமூகம் இடைநிலை ஜாதி இருந்து நேரடியா வாழ்றாங்க.
ம்
அப்ப அவருக்குள்ளே வரக்கூடிய முரண் என்பது இயல்பானது, அந்த சாதி இடத்துல அவங்களுக்கு இயல்பானது, அது நடந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
அந்த இயல்பு அந்த அந்த ஒடுக்குமுறையை தாண்டி உண்மையிலே இயல்பாக ஒற்றுமையாக வாழக்கூடிய வழிகள் என்னவா எடுக்க முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க ஒரு சமூகத்தை பிரதிநிதியா இருக்கீங்க, இடைநிலை ஜாதிகளுக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கும் ஒரு உரையாடல் நிகழ்த்துவதற்கு என்ன வகையான வழி வழிவகைகள் இருக்குன்னு நம்புறீங்க? அந்த அந்த அடிப்படையில் அந்த மாமன் படம் ஏதாவது உதவுமா என்ன?
இப்போ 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 நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நாங்கள் இப்போ எளிய மக்கள் தான், நாங்கள் வந்து அன்பு பாராட்ட தயாராக இருக்கிறோம். எங்கள் மேல் விழுந்த அடியும் வலியும் நாங்கள் பொருட்படுத்தவில்லை, மறந்துவிட்டு நாங்கள் அவரோடு கைகோர்க்க தயாராக இருக்கிறோம். யார் சொல்கிறாங்க? எளிய மக்கள் தான் சொல்லிட்டு முன்னாடி போகிறாங்க வெள்ளக்கொடி கொண்டுட்டு.
ம்
இதில் உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க அவங்க யாரும் முன் வந்து சொல்லலை. இது ஏன்னா சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய அதுக்காக சொல்கிறாங்களே தவிர அவங்க உண்மையாகவே யாரும் அன்பு பாராட்டலை, சகோதரத்தை விரும்பலை, அண்ணன் தம்பியாக பழகலை. கூடுதலாக பார்க்குற இடத்துல அண்ணன் தம்பின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது.
ம் ம்
எப்படி அண்ணன் தம்பியாக நாங்கள் பழகிறோம்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்திற்கு ஒரு என்ன நடக்குன்னே தெரியாமல் கொடியை பிடிச்சி ரோட்டில் வந்து போராடுற நிலைமையில இருக்காங்க அவங்க.
ம் ம்
அதனால் அதை முழுமையாக ஏற்றுக்கறல. இது இது ரெண்டு பேரும் சேர்ந்தா தானே அது சகோதரம். ஒருத்தர் நான் விரும்புகிறேன்னு சொல்கிறதையும் இல்லை அவர் பேருக்கு சொல்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதனால் நாங்கள் சகோதரத்தை விரும்புகிறோம். நாங்கள் மறு மறுக்கல மருதநாட்டு மக்கள் கட்சி கொள்கையில் அதுவும் ஒன்று.
ம் ஓகே.
இந்த ஐந்து நிலங்களில் வாழ்கிற மக்களை நாங்கள் மையப்படுத்துறதும் அவங்க சமூகத்தை உருவாக்குறது தான் மருதநாடு மக்கள் கட்சி கொள்கையில் அதுவும் ஒன்று. அதனால் நாங்கள் அதை விரும்புகிறோம்.
இந்த படத்துல ஒரு டயலாக் பார்த்துருப்பீங்க, என்னை அவன் அடிச்சுட்டான் சொல்லுவான், என்னை அடிச்சுட்டான் ஆசான்னு சொல்லுவான். அதுக்கு உதயநிதி ஏன் நீ அவன் திருப்பி அடிக்க மாட்டேன்ல, நான் திருப்பி அடிச்சிருவேன், ஆனா வந்து நீங்க ஏதோ என்னமா சொல்லுவீங்க நான் நம்புறேன் அப்படின்றான். அப்ப அவன் எதிரிட்ட ரெண்டு பேர்த்தையும் மோத விட்டு கடைசியில ஃபைனல் என்ன சொல்றான் அப்படின்னா, உதயநிதி அது நல்ல டயலாக் அது, எப்பயுமே அவன் உன்னை அடி வாங்கிட்டு இருப்பேன்னு நினைக்காத, ஒரு நாளைக்கு அவன் திரும்பி அடிச்சிருவான், அப்போ நீ ரொம்ப அசிங்கப்பட்டுருவான். அதே மாதிரி இவன்ட்ட எப்ப பார்த்தாலும் அவன் அடிச்சுட்டே இருப்பான், நீ முடங்கிட்டு இருக்கக்கூடாது, திரும்பி ஒரு நாள் நீ அடிக்கணும், அப்பத்தான் அவன் நீ ஒரு நாள் நீ அடிச்சுட்டு பயப்படுவான்னு சொன்னேன். இது வந்து அந்த களத்துல நடக்கிற உண்மையான ஒரு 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 தீ பொறுதல் மாதிரியான விஷயம் தான். ஏன்னா வாழ்விடம் இருத்தல் அப்படிங்கும் போது அது எந்த உயிரினமா இருந்தாலும் ஒரு மோதிக்கொள்வதான வழக்கம் தான். இதை தாண்டி இவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி கடந்து செல்வதற்கான பாதைகள் ஏதாவது இருக்கா?
நிச்சயம் நீங்கள் சொல்கிற காட்சியில் நானும் உணர முடியுது. இப்போ இது எப்படின்னா, எப்படி இங்கே பட்டியலின சமூக மக்களில் கொஞ்சம் பொருளாதாரத்தை நல்லாவும் இருக்கிறாங்க, ஏழ்மையாக இருக்கக்கூடிய பின்தங்கி இருக்கிறாங்க. அதுபோல் எல்லா பிற்படுத்தப்பட்ட சமூகமும் மற்ற சமூகத்துலேயும் அந்த நிலைமையில இருக்குது. அவங்க எப்படி அதிகாரத்தில், கல்வியில், வேலை வாய்ப்பில் அவங்க முன்னுக்கு வரணும்னு விரும்புகிறாங்களோ அதே இடஒதுக்கீடு பங்கீடு இந்த எங்கள் சமூகத்துக்கு கிடைக்கணும்னு நாங்களும் விரும்புகிறோம். இப்படி இருக்க பட்சத்தில் அவங்களுக்கு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பிலும் ஒரு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க அரசிட்ட முறையிடும் போது நாங்களும் கைகோர்த்து நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம். இது ஏன்னா ரெண்டு பேருமே அந்தந்த சமூகத்துக்கான பிரதிநிதியாக இருக்கிறோம்.
ஓ ஓகே ஓகே.
அப்படின்றப்ப அவங்களுடைய வலியும் வேதனையும் எங்களால் உணர முடியுது. அது போன்று நாங்கள் கைகோர்த்து களத்தில் நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த இது போன்ற ஜாதிய முரண்பாடு, ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குறதுக்கு நான் ஒரு பொது எதிரியை இந்த நாங்கள் எப்படி கண்டு உணர்ந்தோமோ அது போல அது போன்ற பொது எதிரியை அவங்களும் கண்டு உணர்ந்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
குறிப்பா என்ன ஒன்று வரீங்க, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்த சமூகத்துக்கு ஒட்டுமொத்த எதிரியே பிஜேபின்னு சொல்ல வரீங்களா?
ஆ நிச்சயமா அது நான் நான் அதை நேரடியாக தான் சொல்ல வரேன்.
நேரடியாக சொல்லணும் இதெல்லாம் இருக்கு.
இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் தமிழ்நாட்டில் இது போன்ற வேலைகளை செய்யுது. ஆனால் இதை கண்டுணர்ந்து களத்தில் நின்றால் நாங்களும் அவங்களோட கைகோர்த்து அவங்களுடைய மக்களுக்கு பிரதிநிதியாக அவங்க களத்தில் நிற்கும் பொழுது எங்களுடைய பிரதிநிதியாக நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்கள் மக்களையும் எளிய மக்கள் இருக்கிறார்கள், படிக்கிற படிப்பிற்கு உதவி பெறக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, அவங்க மக்கள்லையும் பொருளாதாரத்தை பின்தங்கி இருக்கிறவங்க இருக்கிறார்கள். அவருடைய குரலாகவும் நாங்கள் நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா எப்படி நான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் ஓபிசி பட்டியலில் உள்ள மக்களுக்கு இடஒதுக்கீடுக்காக அவர் பேசினாரோ, கண்டு உணர்ந்து பேசினாரோ, அது போன்ற இந்த எங்களுடைய பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடை கண்டு உணர்ந்து அவர்கள் போராட்ட களத்திற்கு வந்து கைகோர்க்க தயாராக இருந்தால் நாங்களும் அவருடைய மக்களுக்கான இடஒதுக்கீட்டிலோ மக்க மற்ற மக்களுடைய அவங்களுடைய பிரச்சனைக்கோ நாங்கள் கைகோர்ப்பதற்கு தயாராக இருக்கோம்.
ஒரு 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 திரைப்படத்தை பேச ஆரம்பித்து அது உள்ள நடைமுறையில யதார்த்தத்துல வெகுஜனத்துல என்னவா இருக்கிறது, அரசியல் என்னவா இருக்கிறது, கலை யதார்த்தத்தில் இன்னமும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட அந்த உட்கார்தல் சிக்கல் இருக்கிறதாகலாம் கடுமையான விமர்சனத்தை காத்திரமா இப்பயும் பதிவு பண்ணியிருக்கீங்க.
ம்
இதை அப்படியே சரியாக சொல்ல வேண்டுமானால் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். நல்லது கெட்டதை பொது எதிரி யார் என்பதை அவர்கள்தான் கண்டுணர்ந்த வேண்டியிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி தோழர், நன்றி நன்றி, மகிழ்ச்சி.